ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸோட ஃபஸ்ட் ஆட்டை இன்வெசிபிளாக சூப்பராக பிடிக்கலாம். எப்படின்னு பார்க்கலாமா? நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டோட நெக் பீஸ் மட்டும் அடித்து வச்சு திருப்பி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மற்ற பக்கம் எதுவுமே நம்ம பொருத்தலை பார்த்தா தெரியும். இந்த மாதிரி நீட்டாக அதை தேய்ச்சி விட்டு அழகாக போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் ஆட்டோட உயரத்தை மட்டும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரி மார்க் பண்ணுவீங்களோ உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு அந்த உயரத்தில் நான் எப்படி காமிக்கிறேன்னு பாருங்கள். அந்த உயரத்தில் மட்டும் ஒரு ஸ்டிச் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிச் நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் இதை என்ன பண்ண போகிறோம், இன்னும் வெளியே தெரியாமல் இந்த ஸ்டிச்சை அடுத்து பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உயரத்துலேருந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துருக்கோமா. இனி மெயின் கிளாத் ஒரு பக்கமும், அதாவது நம்மளோட வலது கையில் மெயின் கிளாத் ரெண்டையும் பிடிச்சிக்கோங்க, இடது கையில் லைனிங் கிளாத் ரெண்டையும் பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இதை அப்படியே சேர்த்து இடது பக்கம் எடுத்துருங்க. தெரியுதா? எல்லாமே ஒரே பக்கம் வர்ற மாதிரி இந்த மாதிரி தான் மடிக்கணும். அப்படின்னா தான் அது இன்விசிபிளாக வரும். இந்த மாதிரி மடிச்சுட்டு டாட்டோட அகலத்தை மார்க் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே மார்க் பண்ணியிருந்தேன், இதில் தெரியல, நூல் கலண்டுடுச்சு. மார்க் பண்ணிவிட்டு அந்த உயர அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு முடிச்சு எடுத்துருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இதை திருப்பி பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரொம்ப நீட்டாக வந்திருக்கும். இதுக்கப்புறம் எந்த சிலம்பும் வெளியே தெரிகிறது இல்லை. Thanks for வாட்சிங்.